வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு சூழலியல் பொறியாளரும் பூவுலக நண்பர்கள் அமைப்பின் சேர்ந்தவரும் திரு Prabhakaran Veer Arasu இணைகிறார். அவரை வரவேற்று நம்முடைய நிகழ்ச்சியில் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த செவ்வாய்க்கிழமை நம்முடைய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்தர் சிங் வந்து ஒரு புதிய திருத்தப்பட்ட பசுமை இந்தியா மிஷனை வந்து வெளியிடுறாங்க. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினான்கில் இந்த ஜிஎம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதற்கும் இதற்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குது? இது எந்த அளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்?
காலநிலை மாற்றத்தை தடுப்பதற்கும் தகவமைத்துக் கொள்வதற்கும் எட்டு மிஷன்கள், எட்டு திட்டங்கள் வந்து ஒன்றிய அரசால் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. Solar mission, Indian National Water Mission உட்பட இந்த கிரீன் மிஷனும் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆண்டு வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். ஸோ அந்த திட்டத்தில் சில மாற்றங்களை கொண்டு வந்து அதனுடைய two point one two point O வெர்ஷனாக இந்த Green India Mission அப்படின்றது இப்போ வந்து ரீலான்ச் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த திட்டங்களுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேரளவில் ஒரு சிறு வேறுபாடுகள் இருக்குது. ஆனால் ஒரு பெரிய அளவுக்கான அந்த அப்ரோச்சில் மாற்றங்கள் அப்படின்றது இதில் இல்லை அப்படின்றத பார்க்குறோம். இதில் உள்ள வித்தியாசங்கள் என்பது அளவுகோலில், அதாவது டார்கெட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இலக்குகளில் மாற்றங்கள் செஞ்சுருக்காங்க. ஸோ இதற்கு முன்னாடி இருந்த திட்டத்தில் ஐந்து மில்லியன் ஹெக்டர் அளவுக்கான புதிய காடுகளை உருவாக்குவது அப்படின்ற ஒரு திட்டம் இருந்துச்சு. பத்து வருட காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் கொண்டு வந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து மில்லியன் ஹெக்டர் அளவுக்கான வனப்பகுதி இல்லாத பகுதிகள், அதாவது இங்கே அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலங்களாக இருக்கலாம், மக்களுடைய நிலங்களாக இருக்கலாம், இந்த மாதிரியான பகுதிகளில் காடுகளை உருவாக்கும் திட்டம் அப்படின்றது முன்மொழியப்பட்டுச்சு. அதே மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய வனப்பகுதி அதில் ஒரு ஐந்து மில்லியன் ஹெக்டர் அளவுக்கு அந்த காட்டினுடைய தரத்தை பராமரிப்பது. நிறைய காடுகள் பார்த்திங்கன்னா அது ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக இருந்தது, அது வந்து ஒரு டான் ஃபாரஸ்ட், முள் காடுகளாக மாறி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் காடுகள் வந்து டீக்ரேட் ஆகிருக்கோ, பாதிக்கப்பட்டிருக்கோ, அந்த காடுகளை வந்து மறுபடியும் வந்து மீட்டுருவாக்கம் செய்வது அப்படின்னு சொல்லி மொத்தமாக ஒரு பத்து லட்சம் பத்து மில்லியன் ஹெக்டர் அளவுக்கான காடுகளை பராமரிக்கிறதுக்கான திட்டங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் சொல்லப்பட்டுச்சு. ஸோ இப்போ கொண்டு வந்திருக்க திட்டம் அப்படின்றது மொத்தமாக இருபத்தி நாலு மில்லியன் ஹெக்டர் இருபத்தி நாலு மில்லியன் ஹெக்டர் அளவுக்கான காடுகளை வந்து மேம்படுத்துவதற்கான திட்டம். அதிலும் குறிப்பாக இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இருக்கிற காடுகளை பாதுகாக்கணும் அப்படின்னு பொதுவாக சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனால் இப்போ ரொம்ப குறிப்பாக ஆரவழி ம மலைத்தொடர், வெஸ்டர்ன் காட்ஸ், அதே மாதிரி இமயமலை பகுதியில் இருக்கக்கூடிய காடுகள், இந்த மூணு காடுகளும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு காலநிலை மாற்றத்தினால, மனித நடவடிக்கைகளால். அப்போ அந்த காடுகளை மீட்டுருவாக்கம் செய்வதில் நாங்கள் வந்து கவனம் செலுத்த போகிறோம். ஒரு மில்லியன் ஹெக்டேர் அளவுக்கு இந்த மூணு பகுதியில் உள்ள காடுகளை நாங்கள் தரம் உயர்த்த போகிறோம் அப்படின்றது இதில் டார்கெட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது டார்கெட்டில் உள்ள மாற்றங்கள். அப்போ இதனுடைய மிஷனுடைய நோக்கம் என்னவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் கொண்டு வரப்பட்ட போது காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்காக நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எந்தெந்த வகையில் எதிர்கொள்ள போகிறோம், அந்த குறிப்பிட்ட சப்மிஷன் டார்கெட் என்ன அப்படின்றது தெளிவுபடுத்தப்படாமல் இருந்தது. ஆனால் இந்த இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா கார்பன் சிங்காக இந்த காடுகள் செயல்பட போகுது. அதாவது நாம் வெளியிடக்கூடிய கார்பன் உமிழ்வை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அரணாக, ஒரு மெக்கானிசமாக இந்த காடுகள் இருக்கின்றது.
உமிழ்வு.
அது எந்த அளவுக்கு இருக்க போகிறது என்றால், இந்த இருபத்தி நாலு மில்லியன் ஹெக்டர் அளவுக்கு காடை வந்து நாம் பராமரிப்பதன் மூலமாக மூணு புள்ளி மூணு பில்லியன் டன் அளவுக்கான கார்பனை வந்து இது வந்து இழுத்துக்கும், இழுத்து அதை வந்து ஃபில்டர் பண்ணி அதை வந்து பூமியிலிருந்து அதை வந்து சீக்வன்ஸ் பண்ணிக்கும். ஸோ அந்த அந்த வகையில் சப்மிஷன் டார்கெட்டாக மூணு புள்ளி மூணு பில்லியன் அளவுக்கு டன் அளவுக்கான கார்பன் வந்து கட்டுப்படுத்தும் ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் இதில் செய்ய போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் டார்கெட்ஸ். அப்போ இதனுடைய அப்ரோச்சில் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த திட்டம் அப்படின்றது வெறும் அரசாங்கம், அதனுடைய துணை அமைப்புகள், சில தனியார் அமைப்புகள் இதெல்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு திட்டமாக இருந்தது. ஆனால் இந்த இப்போ அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டத்தில் மக்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும். இது வந்து ஒரு கம்யூனிட்டி பேஸ்ட் இனிஷியேட்டிவாக இருக்கும். இதனுடைய கண்காணிப்பு பொறிமுறை, இது வெறும் அரசாங்கத்துடைய கண்காணிப்பு மட்டும் இல்லாமல் சமூக இயக்கங்களுடைய கண்காணிப்பும் இருக்கும்படி இதை நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம் அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்படி இருக்கிற ஒரு சூழலில் நீங்கள் இந்த அப்ரோச் சிஸ்டம் அப்படின்னு சொல்லும்போது இதில் வந்து புதுசாக சொல்லியிருக்கிறது மைக்ரோ ஈகோ சிஸ்டம் வந்து சொல்கிறாங்க. இந்த மைக்ரோ ஈகோ சிஸ்டம் இப்போ அறிமுகப்படுத்தப்படுறதுக்கும் ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்டதில் என்ன ஒரு பெரிய வளர்ச்சி கண்டிருக்கா இல்லை தேக்கம் தான் இருந்திருக்கா, அதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு இல்லையா?
நிச்சயமாக இதுக்கு முன்னாடி வந்து இந்த சிஸ்டம், இந்த திட்டம் எந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ் கொடுத்துருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அதை இவாலுவேட் பண்ணிட்டு தான் இப்போ வர திட்டத்தை பற்றி நம்ம பேச முடியும்.
சொல்ல முடியும்.
ஸோ இதுக்கு இது காடு பராமரிப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த திட்டங்கள் புதிதாக காடுகளை உருவாக்குவது, இத்தனை லட்சம் ஹெக்டேரில் வந்து வனப்பரப்பை வந்து அதிகப்படுத்துறது, இதெல்லாம் வந்து நல்ல விஷயம்தான். மரம் நடுவது நல்ல ஒரு விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மரம் புதிதாக நடுவது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் ஏற்கனவே இருக்கின்ற வனப்பகுதியை பாதுகாப்பது. அப்போ நாம் அதை ஒழுங்காக செஞ்சுருக்கோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. உலகளவில் காடழிப்பில் பிரேசிலுக்கு அடுத்தபடியாக இந்தியா தான் இருக்கிறது. அப்போ உலக அளவில் காடழிப்பு அழிப்பதில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது இந்தியா. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இது இன்னும் அதிகரிச்சிருக்கு. கடந்த காங்கிரஸ் காலத்தில் இருந்ததை விட முப்பத்தி ஆறு சதவீதம் அதிக காடழிப்பு பாஜக ஆட்சி காலத்தில் நடந்திருப்பதாக வேர்ல்டு ரிசோர்ஸ் இன்ஸ்டிடியூட்டோடைய டேட்டா இருக்குது. அதே மாதிரி எந்த அளவுக்கு காடு அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள்ள ஏழு லட்சம் ஹெக்டர் அளவுக்கான காடு வந்து இந்தியாவில் அழிக்கப்பட்டிருக்கு. ஏழு லட்சம் ஹெக்டர்.
இப்போ பொதுவாக நீங்கள் சொல்லும்போது அந்த ஒரு காடுகளை அழிக்க ஒரு மரத்தை வெட்டினால் அதற்கு பதிலாக மரம் நட வேண்டும் என்ற ஒரு திட்டம்லாம் நம்ம வச்சிருந்தோம் இல்லையா? அது செயல்படுத்தப்படவே இல்லையா?
ஸோ அந்த திட்டம் தான் தவறு என்று நாம் சொல்லுகிறோம். இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து இந்த காம்பன்சேட்டரி ஏஃபாரஸ்டேஷன் திட்டம் தான். இப்போ இவ்வளோ காடுகள் நம்ம உருவாக்கியிருக்கோம். இப்போ போன அந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா பதினொன்று மில்லியன் ஹெக்டேர் வந்து காடு உருவாக்கியிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கணும், இதில் நிறைய லட்சம் ஹெக்டேர் வந்து அஃபாரஸ்டேஷன் வந்து உங்களுக்கு காம்பன்சேட்டரியாக பண்ணப்பட்ட அஃபாரஸ்டேஷன். அதாவது ஒரு இடத்துல காடை அழி இரு அங்கே இயற்கையாக இருக்கிற காடை அழிச்சிட்டு அதற்கு பதிலாக நாங்கள் வந்து மரம் நடுகிறோம் அப்படின்னு சொல்லி நட நட்ட மரங்கள் வந்து அதில் நிறைய.
ஏற்கனவே இருந்ததை
அப்போ இது எந்த வகையிலும் சமமாகாது. இப்போ ஒரு ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு பத்து லட்சம் மரத்தை போய் நடலாம், ஆனால் இயற்கையாக இருக்கக்கூடிய வனமாக அது நிச்சயமாக மாறாது. அப்போ லட்சம் வருடங்களாக இயற்கையாக உருவான ஒரு வனப்பகுதியை அழிச்சிட்டு நீங்கள் வந்து எத்தனை தான் ஒரு கோடி மரம் நட்டால் கூட அதற்கு இணையான ஒரு இக்கோ சிஸ்டத்தை நீங்கள் உண்டு பண்ண முடியாது. அதற்கு இணையான ஒரு பயோடைவர்சிட்டியை உங்களால் கிரியேட் பண்ண முடியாது. அந்த காடு என்ன செய்யுதோ அந்த அளவுக்கான கார்பன் சீக்வன்சேஷன் நம்மளால் இதில் கொண்டு வர முடியாது. அப்போ நமக்கு எந்த அளவுக்கு காடு உருவாக்குவதை விட இருக்கின்ற காடை பாதுகாப்பது தான் ரொம்ப முக்கியம். அதை தவற விட்டிருக்கிறோம் அப்படின்றது தான் நம்ம எவாலுவேஷனில் வந்து நம்ம நமக்கு தெரியுது. அப்போ இதுக்கு இந்த இந்த பத்தாண்டுகள் இந்த ப பாஜகவுடைய இந்த கடந்த பத்தாண்டுகள் எடுத்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு காடு அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா டெல்லி பிரதேசம், டெல்லி வந்து எவ்வளோ பரப்பளவு இருக்கோ அதை விட ஐந்து மடங்கு அதிகம் காடை வந்து நம்ம இந்தியா வந்து இழந்திருக்கு.
இந்த ஒரு சூழல் இருக்கும் பொழுது புதிதாக திருத்தப்பட்ட இந்த ஜிஎம் வந்து எந்த விதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படும்? இதற்கு ஒரு தனி மனிதனுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கும்?
இதில் ஒரு நல்ல விஷயம், இதில் வந்து கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே நேரத்தில் இது லைவ்லிஹுட் கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஆங்கிள் வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த ட்ரைபல் மக்கள், அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுடைய உரிமை பறிபோகாத வகையில் அவர்களையும் இந்த திட்டத்தில் வந்து இணைத்து கொண்டு அவர்களுடைய கண்காணிப்பையும் முக்கியமாக கருதி இதை நடைமுறைப்படுத்தினால் இது வந்து ஒரு நல்ல திட்டமாக அமையும். ஸோ அது இந்த சரத்தில் இதில் இந்த இந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பிட்டபடி அதை செயல்படுத்த வேண்டும் அப்படின்றது தான் எங்களோட கோரிக்கை.
இந்த ஒரு திட்டத்தில் வந்து சொல்கிறது முக்கியமானது இந்த கார்பன் உமிழ்வு தான் நம்ம அதிகப்படியாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். காடுகள் வளர்க்கக்கூடிய ஒரு திட்டங்கள் மூலமாக கார்பன் உமிழ்வை நம்ம வந்து குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே நகரமயமாக்கல் மூலியமாக கார்பன் உமிழ்வு வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கும். ஸோ இதை எப்படி கட்டுப்படுத்தக்கூடியது? இதில் இந்த காலநிலை மாற்றம் வந்து முக்கியத்துவம் வருது இல்லையா?
ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ கார்பன் உமிழ்வு வந்து மூணு புள்ளி மூணு பில்லியன் டன் கார்பன் வந்து இது உமிழ்வு இது வந்து கட்டுப்படுத்த போகுது இந்த காடுகள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் கார்பன் உமிழும் அந்த தன்மையை நம்ம குறைச்சிட்டு தான் இதை நம்ம செய்யணும். ஒரே நேரத்தில் நம்ம நமக்கு மரம் இருக்குது, காடு நட்டுட்ருக்கோம் அப்படின்றதுனால நம்ம இன்னும் அதிகமாக உமிழ்வோம் அப்படின்றதுக்கு அர்த்தம் கிடையாது. உலகளவில் இந்த கார்பன் கிரெடிட்ஸ், கார்பன் ட்ரேடிங் எல்லாம் அதை நோக்கி தான் போய் கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் வந்து மரம் நடுறதும் இன்னொரு பக்கம் வந்து கார்பன் உமிழ்வு அதிகரிக்கிறது தான் நடந்துட்டுருக்கு. அப்போ அந்த மாதிரியான ஒரு டியூவல் அப்ரோச் இல்லாமல் மரம் எப்படி நடுவதில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுதோ அதே நேரத்தில் கார்பன் உமிழ்வை குறைப்பதற்கான திட்டங்களும் நம்மக்கிட்ட கான்க்ரீட்டாக வேணும். இப்போ நம்மளுடைய பிரதமர் வந்து கிளாஸ்கோ மாநாட்டில், காப் மாநாட்டில் போய் என்ன கலந்துக்கிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா அஞ்சு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அது வந்து பஞ்சாமிர்த வாக்குறுதி, பஞ்ச்மிர்த் அப்படின்ற வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்குள்ள இந்தியா கார்பன் சமநிலையை அடைந்து விடும், ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள்ளே நாம் வந்து ஃபாசில் ஃபியூல்ஸ்லேருந்து வெளியேறுவோம் அப்படின்னு டார்கெட்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெண் பூமி இன்னைக்கு சூடாயிட்டு இருக்க வேகத்தை பார்க்கும்போது, கிளைமேட் சேஞ்ச் வந்து அதிகரிச்சுட்டு இருக்கிற அந்த தீவிரத்தன்மையை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி அறுபது ரெண்டாயிரத்தி எழுபதெல்லாம் ரொம்ப வந்து பின்னாடி இருக்கிற டார்கெட்ஸ். நமக்கு நமக்கு ஷார்ட் டேர்மாக இமிடியட்டாக செய்ய வேண்டிய திட்டங்கள் வந்து தேவை. அப்போ அதை நோக்கி கவனம் செலுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே நம்ம இங்கே பார்க்குறதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஏன்னா இன்றைக்கி பூமி வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரியை ப்ரீச் பண்ணிட்டோம். பாரிஸ் அக்ரிமெண்ட்டில் நூ ரெண்டாயிரத்தி நூறாம் வருடம் வரும்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று புள்ளி அஞ்சு டிகிரியை ஆல்ரெடி பூமி வந்து தாண்டிருச்சு. இன்றைக்கி ரெண்டு டிகிரி உலகத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்று டபிள்யூஎம்ஓ கடந்த வாரம் அறிக்கை கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு டிகிரி வேர்ல்டை வந்து நம்மளால் இமேஜின் பண்ணவே பா பார்க்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கான பேரிடர்கள், அந்த அளவுக்கான பாதிப்புகள் நம்மளை நோக்கி வந்து வந்து கொண்டு இருக்கிறது. அப்போ இதை மனதில் வைத்து நமக்கு ஷார்ட் டேர்ம் பிளான் வேணும். இன்னும் கேட்டால் மரம் நடுவது நல்லதுதான், ஆனால் மரம் நட்டு காலநிலை மாற்றத்தை தடுக்கும் அந்த ஒரு நிலையை பூமி என்றோ தாண்டி விட்டுச்சு. அப்போ நாம் இதெல்லாமே ஒரு அடாப்டேஷன் மெஷராக தான் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இந்த கார்பன் எமிஷனை கட்டுப்படுவதற்கான கான்கிரீட் பிளான் வந்து நமக்கு வேணும். இது இப்போ ரெண்டாயிரத்தி எழுபது டார்கெட் வச்சோம்னா ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் இது ஒரு பீக்கில் போயிட்டு தான் அதுக்கப்புறம் இறங்கும். அப்போ அந்த பீக்கு வருவதற்கு முன்னாடியே நாம் வந்து ஒரு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டை நோக்கி போவதற்கான ஒரு திட்டத்தை ஒன்றிய அரசு வந்து கொண்டு வர வேண்டும்.
இந்த நியூ ப்ராஜெக்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் முப்பது ஆண்டு காலம் வந்து ஒரு நிர்ணயம் செஞ்சு அடுத்த ஒரு திருத்தப்பட்ட ஒரு மிஷனாக வந்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து மாநிலங்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்குது? குறிப்பாக தமிழ்நாடு இந்த ஒரு இடத்துல வந்து எந்த ஒரு இடத்துல நம்ம இருக்கோம்?
நிச்சயமா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னோடியாக இருந்து கொண்டிருக்கிறது. காடு பராமரிப்பிலும் சரி, காலநிலை மாற்றத்தினுடைய செயல்பாடுகளிலும் தமிழ்நாடு தான் முன்னோடி மாநிலமாக இருந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது காலகட்டத்தில் அதிகமாக மரம் காடுகள் வந்து வெட்டப்பட்டது தமிழ்நாட்டில். ஆனால் ரெண்டாயிரத்தி பத் இருபதுக்கு பிற்பாடு இப்போ வரைக்கும் இந்த ஐந்து வருடங்களில் இந்தியா அனைத்து மாநிலங்கள்லையும் மிக கம்மியாக காடழிப்பு நடந்திருப்பது தமிழ்நாட்டில் தான். ஸோ அதை வந்து நிச்சயமாக நம்ம பாராட்டி ஆகணும். அதே நேரத்தில் காடுகளை புதுதாக உருவாக்குவதற்கு தமிழ்நாடு அளவிலும் பார்த்தீங்கன்னா டிஎன் கிரீன் மிஷன் அப்படின்ற மிஷன் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இதன் மூலியமாக உங்களுக்கு இரநூத்தி அறுபத்தி மூணு கோடி மரங்கள் இந்த ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே நடுவதற்கான முயற்சிகள் நடந்துட்டுருக்கு. இதே மாதிரி கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷனோட ஒரு மூணு டயர் அப்ரோச்சாக இந்த திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு பக்கம் காடு உருவாக்குறது, இப்போ தமிழ்நாட்டுடைய வனப்பரப்பு அப்படின்றது இருபத்தி மூணு சதவீதமாக இருக்குது. அதை முப்பத்தி மூணு சதவீதமாக மாற்றுவதற்கான இந்த திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்குது. இதே மாதிரி முக்கியமாக வெட்லேண்ட் சதுப்பு நிலங்களை பாதுகாப்பதற்காக வெட்லேண்ட் மிஷன் உருவாக்கப்பட்டிருக்கு. வெட்லேண்ட் மிஷன் உருவாக்கப்பட்டது பிற்பாடு தமிழ்நாட்டில் புதிதாக இருபது சதுப்பு நிலங்கள் வந்து ரம்சார் முக்கியத்துவமான சதுப்பு நிலமாக ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நூறு சதுப்பு நிலங்களை வந்து மார்க் பண்ணுறதுக்கான பவுண்டரி மார்க் பண்ணி அதை வந்து முக்கியமான சதுப்பு நிலமாக அறிவிப்பதற்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வகையில் காலநிலை மாற்ற இயக்கமாக இருக்கட்டும், இந்த wetland mission, T N shore mission, T N green mission, இந்த நான்கு திட்டங்கள் வந்து காலநிலை மாற்றத்தை தடுப்பதற்கும் வனப்பரப்பை வந்து இது பண்ணுவதற்கும் அதிகப்படுத்துவதற்கும் இங்கே இருக்கின்ற புதிதாக இந்த பசுமை பரப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான திட்டங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதில் ரொம்ப முக்கியமாக இது வெட்லேண்ட் மிஷன். வெட்லேண்ட் மிஷன் உதாரணத்தை வைத்துக்கொண்டு தான் நம்ம வந்து ஒன்றிய அளவில் நடக்கும் செயல்பாடுகளை வந்து நம்ம கணக்கிட வேணும். எத்தனை புது வெட்லேண்ட் வந்து இன்றைக்கி ரம்சார் லிஸ்ட்டில் மற்ற ஸ்டேட்டில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் விரலிட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் புதிதாக இருபது வெட்லேண்ட் வந்திருக்குது அப்படின்றது ஒரு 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 சாதனையாக தான் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய இந்த புதிய திருத்தப்பட்ட ஜிஎம் வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும் பொழுது தனி மனிதனுடைய பங்களிப்பை நம்ம ஏற்கனவே நான் கேட்டிருந்தேன் இல்லையா? ஸோ ஒரு வீடுகள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நெருக்க நெருக்கமாக இருக்கக்கூடிய சூழலில் நம்ம எப்படி இதை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்ன்றதை சுருக்கமாக நீங்கள் சொன்னாங்க.
அர்பன்லேயும் சரி கிராமப்புறங்கள்லையும் சரி இதை இந்த திட்டத்தை வந்து நம்ம உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இந்த திட்டத்தில் ஒரு முக்கியமான விஷயமாக இந்த மரம் நடுவது, அதாவது மக்களுடைய பங்களிப்போடு ம மரம் நடுவதன் மூலமாக மக்களுக்கு இதனால் பொருளாதார லாபமும் இருக்கிறது அப்படின்றத சேர்த்துருக்காங்க. அப்போ ஒரு மரம் நடும், அவங்க அரசு தரப்புலேருந்து அந்த மரத்தை வந்து நம்ம வீடுகளில் நட்டு வளர்க்கும் போது அந்த மரம் வளர வளர அதுக்கான சப்சிடி, அதுக்கான பணம் அப்படின்றது அரசுலேருந்து கொடுக்கப்படும். மூணு ஸ்டே இப்போ தமிழ்நாட்டு அரசு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு ஸ்டேஜாக கொடுக்குறாங்க. மரம் நடும்போது ஒரு தொகையும், அது ஒரு இரண்டு அடிக்கு வளரும் போது ஒரு தொகையும், அது ஒரு மரமாக வளர்ந்த பிறகு ஒரு தொகை கொடுக்குறாங்க. ஸோ இந்த கான்செப்டின் மூலமாக மக்களுக்கு அது லாபம் இருக்குது, அந்த மரத்தினாலும் மக்களுக்கு பயன் இருக்குது அப்படின்னும் போது மக்கள் இதை பயன்படுத்தி கொண்டு போதுமான அளவுக்கு அவர்களுடைய இடத்திலும் அருகாமையில் இருக்கக்கூடிய பொது இடங்களிலும் இந்த மரத்தை நட்டு இந்த கம்யூனிட்டியாக அவர்கள் இதில் பயனடைய வேண்டும் அப்படின்றது தான் மக்களுடைய பங்களிப்பு.
கண்டிப்பாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அதிகப்படியாக மக்கள் தொகை வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நிலையை நம்ம வந்து நம்முடைய கால சூழலுக்கும் ஏற்றவாறு இதை மாற்ற வேண்டும் என்பதில் வந்து நாடு எந்த அளவுக்கு ஒரு பெரிய முன்னெடுப்பு எடுக்கிறதோ அந்த அளவுக்கு தனி மனிதன் இதில் பங்கெடுக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.